ஹாய், இன்றைக்கி நானும் அப்பாவும் கொஞ்சம் மண் சட்டி உரம்லாம் வாங்கிட்டு வரலான்னுட்டு கடைக்கு போயிருந்தோம். பார்த்திங்கன்னா இந்த கடையில் அவங்களே வந்து இது எல்லாமே வந்து அவங்களே ரெடி பண்ணி விற்கிறாங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருந்தது. கடாயெல்லாம் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக நல்லாவே கனமாக இருந்தது. இந்த மாதிரி கடாய் ஒன்று வாங்கிக்கலான்னு அந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கிட்டேன். இது பாருங்கள், இந்த கடாய் இந்த பானை எல்லாம் வந்து குழம்பு வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. சின்ன சட்டிங்கெல்லாம் துளசி மாடம் வச்சுருந்தாங்க. தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு கேனு, அது பக்கத்தில் பாருங்கள் தட்டு, சாப்பிட்ற தட்டு, அது எல்லாம் கூட வச்சுருந்தாங்க. பெரிய கடாயி. இந்த கடாய் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாகவே இருந்தது. மண்பானைலாம் பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரையும் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம மண் சட்டி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்தோடனே சமைச்சிடக்கூடாது. வாங்கிட்டு போனதும் நல்லா தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு முக்கி தண்ணியில் முக்கி வச்சிடணும். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து ஒரு வாரம் நம்ம அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்கவே ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து அந்த மண் வாசனை வந்து அந்த சட்டியில் வரவே வராது. இந்த குட்டி குட்டி மண் சட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா பால் தயிர் உரம் ஊற்றி வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கடாய் பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருந்தது. நல்லாவே இருக்குது, சமைக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். தேங்காய் விளக்கெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. நல்லா அடி கனமான சட்டியாக பார்த்து நம்ம வாங்கிக்கணும் சமைக்கிறதுக்கு. பீங்கான் பீங்கான்லேயே வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டும் வச்சுருந்தாரு. சூப்பராகவே இருக்குது. இதெல்லாம் வந்து நியூவாக வச்சுருக்காங்க இப்போது. இது வந்து தூங்கா விளக்குன்னு சொன்னார். இந்த அடியில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு இந்த ஃப்ரண்ட்டில் திரி போடணுமா, அப்போ வந்து இது வந்து நல்லாவே எரியும்னு சொன்னார். அடியில் எண்ணெய் ஊற்றணுமா, இது என்னடா இது பார்த்தா அடியிலேருந்து கொட்டிடாதானா கேட்டேன். இல்லைம்மா கொட்டாது, நம்ம அடியில் தான் அதில் எண்ணெய் ஊற்றணும், இந்த ஃப்ரண்ட்டில் வந்து திரி போடணுன்னு சொன்னார். ஸோ நாம் ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணிடலான்ட்டு அவங்க வந்து இப்போ இது வந்து சும்மா பீஸ் ஒரே பீஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இது ஒரு ஒரு விளக்கு வாங்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கான ரிவ்யூ உங்களுக்கு போடுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து சாம்பிராணி வைக்கிறதுக்கு. ஸோ அதுவும் மண்லேயே அகலமாக சூப்பராகவே இருக்குது. தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கான ஜக்கும் வச்சுருந்தார். ஸோ டைனிங் டேபிள் மேலே நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். பெரிய சைஸ் ஒன்று, சின்ன சைஸ் ஒன்று வச்சுருந்தாங்க. சப்பாத்தி சுடுறதுக்கான தவா கூட வச்சுருந்தாங்க. டெரக்கோட்டாலே பாருங்கள் பெல் கூட வச்சுருந்தாரு. நல்லாவே சவுண்டு இருந்தது. அது வந்து எங்கே உடஞ்சிருமோன்னுட்டே நான் வாங்கலை. ஸோ நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அகல் விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அகல் விளக்கு இருந்தது. அஞ்சு முகம், ஏழு முகம், ஒன்பது முகம்னு. இது பாருங்கள் ஸ்டாண்ட் விளக்கு, குத்து விளக்கு மாதிரி சின்னதாக குத்து விளக்கு சூப்பராகவே இருக்குது மண் விளக்கில். இது பாருங்கள் சின்னது நல்லாவே இருக்குது.
இந்த கடையில் பார்த்திங்கன்னா எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. சின்ன சின்ன அகல் விளக்கு கூட இருக்குது பாருங்கள். அஞ்சு முகம், ஏழு முகம் எல்லாமே இருக்குது. சின்ன அகல் விளக்குலேருந்து.